ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியன் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆடி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 29-7-2025. சூரிய உதயம் காலை 5:57, சூரிய அஸ்தமனம் மாலை 6:37. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தி அதிகாலை 1:22, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் உத்திரம் இரவு 9:47, பிறகு அஸ்த நட்சத்திரம். யோகம் பரீகம் அதிகாலை 4:48, பிறகு சிவம் யோகம். கரணம் பத்திரை அதிகாலை 1:22, பின்பு பவகரணம் பிற்பகல் 1:56, பின்பு பாலவகரணம். இன்று சித்த யோகம் அதிகாலை 5:55 வரை, பிறகு அமிர்த யோகம் இரவு 9:47 வரை, பிறகு சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம் இரவு 9:47 வரை, பிறகு சதயம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.